ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி thuthuvalai kollu rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு பருப்பை லேசாக வறுத்துட்டு செவந்து வரவும் அதை நம்ம மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா உடச்சி உமியெல்லாம் உதுத்துட்டு நம்ம நார்மலாக பருப்பு எப்படி தண்ணியில் போட்டு வேக வைப்போம் அந்த மாதிரி வேக வைக்கணும். கொள்ளு பருப்பு வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்புறம் ரசத்துக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்னா பச்சை மிளகாய் 2, சீரகம், மிளகு, பூண்டு, நம்ம கைப்பிடி நிறைய அளவுக்கு தூதுவளை, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் இந்த கொள்ளு பருப்பு வந்து வேக லேட் ஆகிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு அதை லேசாக நசுங்கிற அளவுக்கு வெந்தால் போதும். மறுபடியும் நம்ம அந்த தண்ணியை இருத்து வச்சுட்டு அந்த கொள்ளு பருப்பு வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுட்டு அந்த தண்ணியும் அந்த பேஸ்ட்டையும் கலந்து தனியாக வச்சிடணும் கிண்ணத்தில். ஏன்னா இது நம்ம ரசம் முறை கட்டி வந்ததுக்கப்புறம் தான் அந்த கொள்ளு பருப்பு தண்ணியை வந்து நம்ம சேர்க்கணும். ஒரு கடாய் வச்சு எண்ணெய், கடுகு, ரசத்துக்கு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம புளி வந்து ஊற வச்சுக்கொள்ள அதில் 2 தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து கரைச்சி ரெடியாக வச்சுக்கணும். இது வதங்கியதும் இந்த புளி கரைசலை தூக்கி ஊற்றி முறை கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதான். சளி இருமலுக்கு என்னதான் மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டாலும் அது ஒன்றும் குறைஞ்ச பாடே இல்லை, அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒருத்தருக்கு சரியாக இன்னொருத்தருக்கு வருது, இப்படி மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஒன்றும் சரியான பாடு இல்லை. ரசம் முறைக்கட்டி வந்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், வேக வச்சு அரைச்சி வச்ச கொள்ளு பருப்பு அதோட தண்ணியை சேர்த்து இந்த ஸ்டேஜில் ஊற்றி கலக்கி விட்டுக்கிறணும். நான் கொள்ளு பருப்பு சேர்த்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சுவையான கொள்ளு பருப்பு thuthuvalai rasam ரெடி. இது வாரத்தில் 2 தடவை சேர்த்து சூடான சாதத்தில் இந்த ரசம் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாலே சளி இருமல் நல்லா கண்ட்ரோல் ஆகும். பருப்பு ஊற்றிக்க புளிப்பு சுவை கம்மியாக இருந்துச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மழை பெய்கிற நேரத்துல எல்லாம் என்ன சமைக்கலாம்னு யோசிக்கிறதுக்கு சிம்பிளாக சுட சுட சாதம், thuthuvalai rasam, karuvadu தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.